இன்றைய முக்கிய தலைப்புச் செய்தி என்னவென்று பார்க்கலாம். அமெரிக்காவின் அதிரடி தாக்குதல் மற்றும் ட்ரம்பின் உரை, ஈரானின் பதிலடி, israel மீதான ஏவுகணை தாக்குதல்கள், ஆயத்துல்லா அலி கமேனி உரை மற்றும் ஈரானின் கண்டனம், ஈரானின் புரட்சிகர படைகள் ஒருங்கிணைந்த தாக்குதல், ரஷ்யா மற்றும் வடகொரியாவின் நிலைப்பாடு. இப்ப விரிவான செய்தியை பார்க்கலாம் வாங்க. ஹாய் மிலிட்டன்ஸ், இன்று மத்திய கிழக்கில் ஒரு முக்கியமான அதே சமயம் பதட்டமான நாள். iran israel மோதல் ஒரு புதிய கட்டத்தை எட்டியுள்ளது. அமெரிக்கா நேரடியாக இந்த சண்டைக்குள் நுழைந்துள்ளது. இது உலகம் முழுவதும் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் அதிரடி தாக்குதல் மற்றும் ட்ரம்பின் உரை. இன்று காலை அமெரிக்கா ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது குண்டு வீசி தாக்கியது. இதில் ஃபோர்டோ, நாட்டன்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய பகுதிகளும் அடங்கும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில், எங்கள் நோக்கம் ஈரானின் அணுசக்தி செறிவூட்டும் திறனை அழிப்பதுதான். இன்று இரவு இந்த தாக்குதல்கள் மிகப்பெரிய ராணுவ வெற்றி என்று உலகிற்கு நான் கூற விரும்புகிறேன். ஈரானின் முக்கிய அணுசக்தி வசதிகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கின் குண்டரான iran இப்போது அமைதியை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் எதிர்கால தாக்குதல்கள் இதைவிட மிக மோசமானதாகவும் எளியதாகவும் இருக்கும். கடந்த 40 ஆண்டுகளாக iran அமெரிக்காவுக்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம் என்று கூறி வருகிறது. அவர்கள் எங்கள் மக்களை கொன்றார்கள். சாலையோர வெடிகுண்டுகள் மூலம் எங்கள் வீரர்களின் கைகள் கால்களை சிதைத்தார்கள். இதை நான் அனுமதிக்கப் போவதில்லை. இது தொடராது என்று மிக ஆக்ரோஷமாக பேசினார். இந்த தாக்குதலுக்கு முன்பே iran தனது அணுசக்தி தளங்களில் இருந்து ஊழியர்களை வெளியேற்றிவிட்டதாகவும் கூறியுள்ளது. சர்வதேச அணுசக்தி நிறுவனம் IAEA இந்த தாக்குதலுக்கு பிறகும் அணுக்கதிர்வீச்சு அளவில் எந்த அதிகரிப்பும் இல்லை என்று உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானின் பதிலடி, israel மீதான ஏவுகணை தாக்குதல். அமெரிக்காவின் இந்த அதிரடி தாக்குதலுக்கு பதிலடியாக iran உடனடியாக israel மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இரண்டு கட்டங்களாக 27 ஏவுகணைகளை ஏவியதாக ஈரானிய அரசு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் iran தனது மிகப்பெரிய ஏவுகணையான கோராம் ஷாஹர் 4ஐ பயன்படுத்தியதாக, இது அதிக வெடிபொருட்களை சுமக்கும் திறன் கொண்டது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. iran இலக்கு வைத்த முக்கிய பகுதிகள் டெல் அவிஸ் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள். மத்திய இஸ்ரேலின் வர்த்தக மையமான டெல் அவிஸ் பகுதியில் உள்ள கட்டிடங்கள் நேரடியாக தாக்கப்பட்டு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ரமாட் அவிஸ் பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டிடங்கள், பல அடுக்கு மாடி கட்டிடங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. புனித நகரமான ஜெருசலம் பகுதியிலும் வான்வெளி தாக்குதல் எச்சரிக்கைகள் ஒலித்தன. வடக்கில் உள்ள துறைமுக நகரமான ஹைஃபாவிலும் ஏவுகணை பாகங்கள் விழுந்துள்ளன. இங்கு ஒரு பெட்ரோல் கம்மில் வளாகமும் குடியிருப்பு பகுதியிலும் தாக்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. டெல் அவிஸ் அருகே உள்ள இஸ்ரேலின் முக்கிய சர்வதேச விமான நிலையம் ஈரானின் ஏவுகணைகளால் இலக்கு வைக்கப்பட்டதாக iran கூறியுள்ளது. இதில் இஸ்ரேலின் சில முக்கியமான ஆராய்ச்சி வசதிகள் மற்றும் இராணுவ கட்டளை மையங்கள் இந்த தாக்குதலில் இலக்கு வைக்கப்பட்டன. மத்திய இஸ்ரேலில் உள்ள நகரங்களிலும் தாக்குதல் நடந்துள்ளன. சிரியாவுக்கு உட்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் ஹைட்ஸ் பகுதியில் தாக்குதல்கள் நடந்தன. இந்த தாக்குதலில் இஸ்ரேலில் குறைந்தது 23 பேர் காயமடைந்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆயத்துல்லா அலி காமேனி உரை மற்றும் ஈரானின் கண்டனம். ஈரானின் ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி அமெரிக்காவின் தாக்குதலுக்கு முன்பே அமெரிக்கா இந்த மோதலில் ஈடுபட்டால் சரி செய்ய முடியாத விளைவுகளை சந்திக்கும் என்று எச்சரித்தார். நாங்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டோம். திணிக்கப்பட்ட போருக்கு எதிராக நாங்கள் உறுதியாக நிற்போம். திணிக்கப்பட்ட அமைதிக்கு எதிராகவும் நாங்கள் உறுதியாக நிற்போம் என்று அவர் கூறியிருந்தார். அவரது ஆலோசகர் ஒருவர் அமெரிக்கா மீது உடனடியாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா, பிரிட்டிஷ், ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு கடல்சார் நலன்களை பிராந்தியத்தில் ஒருங்கிணைந்து தாக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார். ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அமெரிக்காவின் தாக்குதல்களை சர்வதேச சட்டத்தின் கடுமையான மற்றும் முன்னோடி இல்லாத மீறல் என்று கண்டித்தார்.
ஈரானின் இறையாண்மையை மீற இஸ்ரேலுடன் அமெரிக்கா கூட்டு சேர்ந்துள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் இந்த ஆத்திரமூட்டும் அமெரிக்க தாக்குதல்களை நிலையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ஈரான் கூறியுள்ளது. ஈரானின் புரட்சிகர படைகளின் ஒருங்கிணைந்த தாக்குதல். இந்த மோதலில் ஈரானின் பங்காளி அமைப்புகளும் களமிறங்கியுள்ளன. ஈரானிய புரட்சிகர படைகள் IRGC நேரடியாக israel மீது தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் பிராந்தியத்தின் ஈரானுக்கு ஆதரவான மற்ற புரட்சிகர படைகளும் களமிறங்கியுள்ளன. ஹஸ்பல்லா. லெபனானில் உள்ள சக்தி வாய்ந்த ஷியா குழுவான ஹஸ்பல்லா இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளில் பல ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியது. இஸ்ரேலிய ராணுவ தளங்கள் மற்றும் குடியிருப்புகள் இலக்கு வைக்கப்பட்டதாக ஹெஸ்பல்லா கூறியுள்ளது. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. யெமனில் உள்ள ஹூதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் இஸ்ரேலில் நோக்கி பல ஆளில்லா விமானங்களையும் ஏவுகணைகளையும் ஏவியுள்ளதாக அறிவித்துள்ளனர். இந்த தாக்குதல்கள் இதுவரை இஸ்ரேலுக்கு எந்த நேரடி சேதத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும் செங்கடலில் கப்பல் போக்குவரத்து அச்சுறுத்தலாக மாறியுள்ளன. ஈராக் மற்றும் சிரியாவில் செயல்படும் ஈரானின் ஆயுத படைகளும் கோலன் ஹைட்ஸ் மற்றும் israel எல்லையை ஒட்டிய பகுதிகளில் சில தாக்குதல்கள் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த குழுக்கள் நேரடியாக தங்கள் ஈடுபாட்டை உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் ஈரானின் பதிலடி நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறுகிறது. இந்த புரட்சிகர படைகளின் ஒருங்கிணைந்த தாக்குதல்கள் இஸ்ரேலை பல முனைகளில் ஒரே நேரத்தில் எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளியுள்ளது. இது மத்திய கிழக்கு மோதலுக்கு ஒரு புதிய மற்றும் சிக்கலான பரிமாணத்தை அளிக்கிறது. ரஷ்யா மற்றும் வடகொரியாவின் நிலைப்பாடு. இந்த மோதல் குறித்து ரஷ்யாவும் வடகொரியாவும் தங்கள் நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தியுள்ளன. அமெரிக்கா ஈரானிய அணுசக்தி வசதிகள் மீது நடத்திய தாக்குதல்களை ரஷ்யா தீவிரமாக கண்டனம் செய்துள்ளது. ரஷ்யா வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த பொறுப்பற்ற முடிவு சர்வதேச சட்டத்தையும் ஐநா சாசனத்தையும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களையும் அப்பட்டமாக மீறுகிறது என்று கூறியுள்ளது. இது பிராந்திய மற்றும் உலகளாவிய பாதுகாப்பை மேலும் சீர்குலைக்கும் ஒரு ஆபத்தான மோதல் அதிகரிப்பு என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. மேலும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் மோதல் மற்றும் ஸ்திரமற்ற நடவடிக்கைகளை கூட்டாக நிராகரிக்க வேண்டும் என்றும் ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்தித்து நிலைப்பாடுகளை ஒருங்கிணைக்க மாஸ்கோவுக்கு செல்ல உள்ளதாக அறிவித்துள்ளார். வடகொரியா இஸ்ரேலின் தாக்குதல்களை அருவருப்பான செயல் என்று கண்டித்துள்ளது. israel அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுடன் மத்திய கிழக்கில் அமைதிக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் ஒரு புற்றுநோய் போன்ற அமைப்பு என்று வடகொரியா கூறியுள்ளது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைகள் மனித குலத்திற்கு எதிரான மன்னிக்க முடியாத குற்றம் என்றும் இது பிராந்தியத்தில் ஒரு புதிய முழு அளவிலான போரை தூண்டும் என்றும் எச்சரித்துள்ளது. வடகொரியா ஈரானின் இறையாண்மையை மற்றும் தற்காப்பு உரிமையை ஆதரிப்பதாகவும் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளின் நடவடிக்கைகள் நிலையை கட்டுப்படுத்த முடியாத பேரழிவுகரமான கட்டத்திற்கு தள்ளுவதாகவும் கூறியுள்ளது.